ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்து தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய மனைவி பிள்ளைகள் எல்லாம் ஆசீர்வாதம் இல்லாமல் இருப்பதற்கு சில காரியத்தை நாம் விட்டுவிட வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. யாக்கோபுடைய வாழ்க்கையிலே கூட தன்னுடைய மாமனாரை விட்டு, என் அன்பு தேவ பிள்ளையே, என்றைக்கு அவன் புறப்பட்டு வெளியே வந்தானோ அன்றைக்கு தான் அவனுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம், சத்துருக்கள் நிமித்தமாகவே, தன்னுடைய மாமனார் நிமித்தமாகவே ஆசீர்வாதம் வந்தது. இன்றைக்கு நாமும் கூட சில இடங்களிலே சிக்கி தவித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது கிடையாது. இன்றைக்கு யாக்கோபை போல கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உன் சொந்த தேசத்துக்கு போ என்று சொன்னாரே, அந்த வார்த்தைக்கு யாக்கோபு கீழ்ப்படிந்து வந்தது நிமித்தம்தான் என் அன்பு தேவ பிள்ளையே பின்தொடர்ந்து வந்த லாபானும் அவனுடைய மனைவி பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் விட வேண்டியதை விட்டுட்டு தூரம் போக வேண்டிய இடத்தை விட்டு என் அன்பு தேவ பிள்ளையே நாம் ஒரே இடத்திலே அமர்ந்து கொண்டிருப்போமானால் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்முடைய குடும்பத்திலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இதுக்குள்ளாக நம்ம சிக்கி கொண்டிருந்தால் வாக்குவாதமும் பிரச்சனையும் போராட்டங்களும் சண்டை சச்சரவு இதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படும். என் அன்பு தேவ பிள்ளை, வேதம் அதுதான் சொல்லுகிறது. ஆதியாகமின் புஸ்தகம் 31வது அதிகாரம் 55வது வசனம். லாபான் அதிகாலமே எழுந்திருந்து தன் குமாரரின் தன் குமாரத்திகளை முத்தம் செய்து அவர்களை ஆசீர்வதித்தான். பின்பு லாபான் புறப்பட்டு தன் இடத்திற்கு திரும்பி போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமான என் அன்பு தேவப்பிள்ளை, குடும்ப தலைவன் சரியா இருந்தால் அல்லது குடும்பத்திலே நல்ல தலைமைத்துவத்துக்குள்ளாக இருக்கிற மக்கள் ஞானமாக இருந்து கொண்டால் நிச்சயம் ஞானத்தை காட்டிலும் கர்த்தருக்கு கீழ்ப்படிதலோடு கூட வாழ்ந்துட்டா என் அன்பு தேவ பிள்ளையே, அவன் மாத்திரமல்ல அவன் மனைவி பிள்ளைகள் எல்லாரும் என் அன்பு தேவ பிள்ளை ஆசீர்வதிக்கப்படுவார்கள். யாராலே பாருங்க, அவனுடைய மாமனார், சொந்த மாமனாராலே துரத்தி கொண்டு வந்த மாமனார், ஏமாற்ற அவனுடைய வாழ்க்கையில ஏமாற்றத்தை உண்டாக்கின மாமனார், என் அன்பு தேவ பிள்ளையே, உழைப்பெல்லாம் வாங்கி கொண்ட மாமனார், அவனே அவர்களை ஆசீர்வதித்தது உண்மை என்று சொன்னால், இன்றைக்கு நம்ம யார் ஏமாற்றினார்களோ, நம்ம யார் எல்லா விதத்திலும் கை கழுவி விடப்பட நிலைமையிலே நம்மளை தள்ளினார்களோ, நம்மோடு கூட இருந்து எல்லாவற்றையும் உழைப்பெல்லாம் வாங்கிக்கிட்டு எல்லா விதமான ஜெபங்கள், ஆசீர்வாதங்கள், கிருபைகள் இதை எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு என் அன்பு தேவ பிள்ளை, யார் நம்மை தள்ளினார்களோ அவர்களே நம்மிடத்திலே வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறதையும் அவர்கள் நிமித்தம் கர்த்தர் நம்மை போஷிக்கிறதையும் நம்மாலே பார்க்க முடியும். இன்றைக்கு விலக வேண்டிய இடத்தை விட்டு விலகிவிட்டு, வாக்குவாதங்களை விட்டுவிட்டு, பொறாமையை விட்டுவிட்டு, சண்டை சச்சரவு எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்லுக்கு நாம் கீழ்ப்படிந்து நடப்போமானால் நம்முடைய குடும்பம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்படும். இந்த ஆசீர்வாதத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. கர்த்தருக்கு மகிமையாக நடந்து கொள்ளும். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். யாக்கோபை போல நாங்கள் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், விட வேண்டியதை விட்டு விட்டு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ஆண்டவரே நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு ஆண்டவரே அப்படியே அடிபணிந்து நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் ஏமாற்றப்பட்டார்களோ, யாரால ஏமாற்றப்பட்டிருக்கிறார்களோ, அவர்கள் ஏமாற்றினவர்கள் ஆண்டவரே இவர்களை கர்த்தர் வந்து ஆசீர்வதிக்கும்படியாக கர்த்தர் நீங்க கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறேன். லாபான் எப்படி தன்னுடைய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே மகள்களை ஆண்டவரே வந்து ஆசீர்வதித்தானோ அப்படியே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் இந்த வேலையிலே கூட ஆண்டவரே ஏமாற்றப்பட்டிருக்கிற எங்களுடைய வாழ்க்கையில அவர்கள் வந்து ஆண்டவரே எல்லா விதத்திலும் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, செய்தது தவறு என்று சொல்லும்படியாக, தேவன் அவர்களோடு கூட இடைப்பட்டதை அவர்கள் சொல்லும்படியாக கர்த்தர் கிருபை செய். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் ரத்தம் செய். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும், பெரிய காரியத்தை செய். இயேசுவின் ரத்தம் செய். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.